தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலிமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். தாமிரபரணி ஆறு, இந்த ஆறு உருவாகிறதுக்கே ஒரு ஆன்மீக செயல் இருக்கு பின்னாடி அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இது மட்டும் இல்லாம செண்பகாதேவின்னு ஒரு கடவுள் இருக்காங்க, அவங்களுக்கும் இதுல ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த இரண்டு விஷயங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்பு என்ன சார்?
கைலாயத்தில் சிவபெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது.
ம்.
அந்த காலகட்டத்தில் எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் வடதிசையை பார்க்க போயிருந்தாங்க. அப்போ தென்னகம் உயர்ந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. தென்னகம் பூமி உயரலை, நீதி தவறி அநீதி உயர்ந்து விட்டதுன்னு அதனுடைய பொருள்.
ம்.
அந்த நேரத்தில் இவங்களை அடக்கிறதுக்கு யார் தகுதியான ஆள்னா அகஸ்தியர் தான்.
ம்.
ஆனால் அகஸ்தியருக்கு தமிழ் தெரியாது. தென்னகத்தில் நிருதர்களுடைய அக்கிரமங்கள் கூடிடுச்சு. அவங்க ஒரு முந்நூறு ஆண்டு காலம் நம்மளை ஆண்டிருக்கிறாங்க. அப்போ அகஸ்தியரை அழைத்து நீ தென்னகத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறான். அவரும் கிளம்பிடாது, எனக்கு அங்கே உள்ள விஷயங்கள்லாம் தெரியாது, நீ போ, அங்கே உங்களுக்கு என்னுடைய மகனால் தமிழ் உபதேசிக்கப்படும். அப்போ அகஸ்தியருக்கு துணைக்காக பார்வதி தேவி வந்து தன்னுடைய ச களத்தில் கிடந்த ஒரு மாலையை எடுத்து அகஸ்தியர்கிட்ட கொடுக்குறான். அந்த மாலை அகஸ்தியர் வாங்கின உடனே அது தவறிக்கீழ விழுந்து ஒரு பெண்ணாக உருவெடுத்துருச்சு.
ம்.
அப்போ எல்லா தெய்வங்களும் சிவபெருமான் சூலத்தை கொடுக்குறார், பராசக்தி அவர் ஒரு ஆயத்தை கொடுக்குறார், சிவபெருமான் உடுக்கையும் சங்கியும் கொடுக்குறார், சக்தி வந்து அவளுக்கு சூலத்தை கொடுக்குறார், மகாவிஷ்ணு சக்கரத்தை கொடுக்குறார், சங்கும் சக்கரம். இப்படி எல்லா தேவதைகளும் அவளுக்கு ஒரு ஆயத்தை கொடுத்து அவரோட போகணும். இவர் வந்து இங்கே அடக்கி எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மன்னன், பொதிகையை ஆண்ட மன்னன் ஒரு மன்னன், அவர்கிட்ட இவளை ஒப்படைக்கிறான்.
ம்.
ஒப்படைக்கும் போது அவன் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் ஒரு வறண்ட காலம். அப்போ அவள் நதியாக பெருக்கெடுத்து அங்கேருந்து ஓடி வர்றான். அவள் தான் அந்த தாமிரபரணி.
தாமிரபரணி.
இவளுக்கு இம்முரு பரணின்னு அம்பாளும் சுவாமியும் மும்மூர்த்திகளும் சேர்ந்து பேர் வச்சுதாங்க.
ம்.
உலகத்தில் எந்த நதிக்குமே இந்த சிறப்பு கிடையாது. எல்லா ஆயுதங்களும் தன் கைவண்ணம் தரித்த ஒரே நதி தாமிரபரணி. தாமிரபரணின்னு இங்கே வந்ததுக்கு தான் வந்ததுக்கப்புறம் தான் பேர். ஏன்னா செம்பு மலை, பொதிகை மலை வந்து செம்பால் ஆனது, தாமிர சத்துக்கள் அதிகமானது.
ம்.
அந்த மலையில் வரதுனால அவளுக்கு தாமிர பரணின்னு. அவளுடைய உண்மையான பேர் இம்முருபரணி. இம்முருபரணிங்க துன்பங்களை நீக்குபவள். இவ யாரோட அம்சம்னா செவ்வாயினுடைய அம்சம், செவ்வாய் கிரகத்தினுடைய அம்சம்.
ம்.
அதனால தான் கிரகங்கள்லேயே பெரிய கிரகம் மங்களகாரகன்னு பேர் வாங்கினது செவ்வாய் மட்டும்தான். வேறு எந்த கிரகத்துக்கும் அந்த பேர் கிடையாது. அதே மாதிரி நதிகளில் இவ்வளவு ஆபரணங்களையும் இவ்வளவு ஆயுதங்களையும் தரித்த ஒரே நதி தாமிரபரணி. அது மட்டும் இல்லை, இந்த தாமிரபரணியில் இன்னொரு சிறப்பு, பாபநாசத்தில் கங்கை வந்து உலக நதிகள் பூரா கங்கையில் பாவத்தை தொலைக்காங்க. கங்கை தன்னுடைய பாவத்தை தொலைக்கிறது பாபநாசத்தில் தான்.
ஓ.
மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு கங்கை நதியானவள் அங்கே வந்து தன்னுடைய பாவத்தை தொலைக்கான். இதை வந்து அன்னைக்கு அந்த கோவிலேருந்து கங்கைக்கு ஒரு பூஜை நடைபெறும், தாமிரபரணிக்கும் கங்கைக்கும். அதை அங்கே பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த சிறப்புக்கள்லாம் பண்ணி முடிக்கிற போது மலையிலேருந்து நதியாக வர்றா. தாமிரபரணி சங்கீதையை மொத்தமாக எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுலேயும் ஒரு சின்ன ஒரு விஷயங்கள். அத்திரி முனிவர்னு ஒரு முனிவர் அங்கே தவம் இருக்கிறார். கோரக்கரை வேண்டி அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறார். கோரக்கநாதர் உண்மையான இடம் தான் மணியடி.
ம்.
கோரக்கநாதர் உண்மையான இடம் அங்கே தான். அந்த கோரக்கநாதர் சேத்திரத்துக்கு மேலே ஒரு சாசா கோவில் இருக்குது, ஒரு கற்பங்கோயில் இருக்குது.
ம்.
அது ஒரு பக்கம், அது பிற்காலத்தில் ஒரு இதில் வரும். அந்த கோவில் மேலே வானதித்தங்கள் இருக்குது. அப்போ ஒரு காலகட்டத்தில் சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணு அம்பாவைக்கு பிரம்மாவை வில்லாக்கி சிவபெருமான் அந்த அம்பை அப்படி இழுத்து ஈய போகும்போது மகாவிஷ்ணு நினச்சாரான், ஐயா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை வச்சு தான் நடக்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட உடனே அம்பை நழுவ விட்டார். அந்த அம்பு நழுவி கீழே விழும்போது அப்படியே எரிஞ்சிருச்சு, தீப்பிடிச்சி எரியுது. உடனே அண்ணன் தீப்பிடிச்சி எரியதை பார்த்தோடனே கங்கை இவ பார்வதி என்ன பண்ணுறா, தான் இவளை கூப்பிட்டு நீ அப்படியே அண்ணனை குளிர்விச்சிட்டு வான்னு சொன்னோன்னே அவள் அப்படியே நதியாக பெருக்கெடுத்து அந்த இடத்துல ஓடுதா. அந்த எரிஞ்சு விழுந்த மலை இன்னும் எரிஞ்சு உருகுன மாதிரியே இருக்குது அத்திரி மலையில்.
ம். ம்.
இந்த ஏ ஒரு இடத்துல பிளாஸ்டிக்கெல்லாம் எரிஞ்சால் எப்படி இருக்கும், அப்படி தொங்கும்ல, அதை மாதிரி அந்த மலை எரிஞ்சு உருகுன மலை இன்னும் அந்த பகுதியில் இருக்குது. அதே மாதிரி எரிஞ்சு உருகுன கல் அந்த இடத்துல வர்றது தெரியும். அதே மாதிரி அந்த எரிஞ்ச மலைக்கு மேலே அந்த அம்பாள் அந்த இடத்துல வா வானிலிருந்து கீழே குதித்து வரும்போது அதுதான் வான தீர்த்தம். அந்த இடத்துல பார்த்தோம்னா அப்படி துண்டாக தெரியும். இது ஒரு சிறப்பு. அந்த நதிக்கு பேர் கடனா நதி. கடனை கழிக்கிறதுனால கடனா நதி. இது ஒரு சிறப்பு. அந்த அது நேராக தாமிரபரணியில் தான் சேருது. அடுத்தாக்கில் குற்றாலத்துக்கு மேலே அகஸ்தியர் போயிட்டுருக்கும்போது முனிவர் சில அசுர குலத்தை சேர்ந்தவங்க எங்களை அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அகஸ்தியர்கிட்ட சொல்றார்.
ம்.
அகஸ்தியர் உடனே, எம்மா பைரவி இங்கே வாம்மா அப்படி. அதர்வண வேத பைரவி நான்கு வேதங்களை சார்ந்தவள். பைரவி அம்மா தாயே பைரவின்னா நான்கு வேத வடிவானவள், அதுக்குண்டான அருளை செய்வாள். அதனால தான் பைரவின்னு கூப்பிட்டார். பைரவின்னு கூப்பிட்ட உடனே அவள் அங்கேருந்து வர்றான். வந்து அந்த அசுரர்களை அழைச்ச உடனே அந்த இடத்துல உட்காருதா. உட்காந்து மேலுகாலெலாம் ரத்த காயங்களாக இருக்குது. காட்டுக்குள்ளே சண்டை ஓட்டோன்னா முள் கீச்சிடும் இல்லையா?
ம்.
அவள் சாமி தானே, அவளுக்கு எதுக்கு எப்படி கீச்சுதுன்னு சொல்லக்கூடாது. அம்பாள் வந்து ஒரு சர்ப்ப உருவம் எடுத்தால் அவள் சர்ப்பத்தினுடைய குணம் பூரா வந்துடும். அவளும் சிறியானங்கை பெரியானங்கை இலையை கண்டோடனே அவள் தன்னுடைய குணம்லாம் அடக்கி ஒடுங்கி தான் இருக்கணும். நான் தெய்வப்பிறவிங்கிறதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது. இது சனாதன தர்மத்தினுடைய நியதி.
ம்.
அப்படி அந்த காட்டுக்குள்ளே சண்டை போடும்போது இயற்கைக்கு புறம்பான விதிமுறைகளை கடைப்பிடிக்க முடியாது. அதனால முள்ளுகள் கீச்சத்தான் செய்யும். அப்படி மேல்கள்லாம் குறையாக இருக்கும்போது அங்கே அந்த தாமிரபரணிட்ட தேவர்கள் சொல்கிறாங்க. உடனே அவள் பொங்கி எழுந்திரிச்சு வெள்ளப்பெருக்கு எடுத்து மேலே உள்ள ரத்தத்தை பூரா போக்கி அடித்து அந்த தாய தழும்புகள்லாம் மூலிகை கலந்த நீர்னால அப்படியே கொண்டு வந்து குணப்படுத்துகிறான்.
ம்.
குணப்படுத்தும் போது தேவர்கள்லாம் பார்த்து சந்தனத்தையும் மஞ்சளையும் கரைச்சி அப்படியே மேலே அப்படியே தெளிக்கிறாங்க. இன்றைக்கும் சித்திரை மாதம் முதல் நாளன்று சித்திரை விஷு அன்னைக்கு தான் அந்த நதி வந்தது, அன்னைக்கு தான் அந்த அம்பாள் உட்கார்ந்தது. இன்றைக்கும் அந்த நாளில் அந்த மஞ்சள் கலரில் அந்த மழை அங்கே பெய்யுது. இவ வந்து அதர்வண வேத வடிவானவள்.
ம்.
இவளை கீழே கொண்டாந்து வைக்கக்கூடாதுன்னு மேலேயே வச்சுருந்தாங்க. செண்பாதேவி மேலேயே வச்சு அவளுக்கு அங்கே பூஜை நடக்கும். மற்ற மூன்று தேவதைகள் யஜுர், சாமம், ருகு, இந்த மூன்று தேவதைகளும் குற்றாலத்தில் கொண்டாந்து அகஸ்தியர் ஸ்ரீசக்கரமாக பிரதிஷ்டை பண்ணுறார்.
ம்.
அங்கே பிரதிஷ்டை பண்ணி அங்கே பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. அப்போ திரிகூடராஜப்ப கவிராயர் வந்து அந்த கோவிலில் சுவாமியினுடைய ஈர்ப்பால் வந்திருந்தார். அவர் சுவாமி மேலே படிக்க குற்றால குறும்பலா பதியத்தை படிக்கும்போது அம்பாள் அந்த மையல் கொண்டு அந்த இசையில் கும்மி அந்த இசையில் மயங்கி அவர் வீட்டுக்கே வந்துருந்தா சாமவேத நாயகி.
ம்.
அவர் வீட்டில் வந்த உடனே அவாவுக்கு பின்னால் நாகதேவதைன்னு ஒருத்தி வர்றாள்.
ம்.
அங்கே இருக்கிறா குற்றாலங்கோயிலில். அவள் வந்து இவளுக்கு பரிவாரம். யாருக்கு? நம்ம பராசக்தி தரணி பீடத்துக்கு அவள் பரிவார பரிவார தேவதை நாகதேவதைன்னு வாசுகின்னு சொல்லுவாங்க.
வாழை. ம்.
அவளும் வர்றா. அவள் வந்த உடனே நீ ஊருக்குள்ளே வந்தால் மக்கள் பயந்துருவாங்கன்னு சொல்லி மேலகரம் சதுர்வேத மங்களபுரி என்ற மேலகரத்தில் ஊருக்கு மேற்க
ம்.
மேல்கடேசியாக தெப்பக்குளம்னு இப்போது தெப்பக்குளம்னு இருக்கக்கூடியது. அந்த தெப்பக்குளம் வந்து தென் மேலகரம் பிள்ளையார் கோயிலுக்குள்ளது. அந்த தெப்பக்குளத்தில் ஒரு ஓரமாக அவளை இருக்க வச்சிருக்கான். அதை இன்னைக்கு திண்டுக்கல் சார்ந்த சில பேர் குலதெய்வமாக வழிபாடு பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த சாமவேத நாயகி அந்த திரிகூடராஜப்ப கவிராயர் வீட்டில் இருந்து டெய்லி அவர் சுவாமி மேலே படிக்கும்போது உள்ள பாடலை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு காலகட்டத்தில் என்னுடைய ஆயுசுக்கு அப்புறம் உன்னை யார் இங்கே பூஜை பண்ணுவான்னு சொல்லி அவளை மேலகரத்தில் ஒரு இடத்துல இடத்த வாங்கி அந்த இடத்துல அவளை குடியமர்த்தி ஆலயம் கட்டி வழிபாடு பண்ணியிருக்கான். இவ பேர் வந்து பாலை வாலை திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரி.
முப்புறம் எரித்ததுனால முப்பிடாதின்னு சொல்லுவாங்க. முப்பிடாதி அம்மனுக்கு மூலஸ்தானம் மேலகரத்தில் தான் இருக்குது.
ஓ.
இங்கேருந்து பிடிமண் எடுத்து உருகுண்டு வச்சது தான் உலகத்தில் எந்த இடத்துல முப்பிடாதி அம்மன் இருந்தாலும் அவளுக்கு மூலஸ்தானம் இதுதான். சில ஊர்களில் மண்ணெடுக்காமல் சிலை வடித்து அங்கே பேர் வச்சுருப்பாங்க. ஆனாலும் அவளுக்கு மூலஸ்தானம் இந்த ஊர் தான். இன்றைக்கி அந்த ஊர் கோவில் கொடை காலகட்டங்களில் சிறு குழந்தைகள் இந்த நை மேளங்கள் அடித்து வரும்போது ஒரு குழந்தைய கூட பிடிக்க முடியாது. அஞ்சு பேர் பிடித்தாலும் அஞ்சு பேரையும் உதறி தள்ளிட்டு அது முளைப்பாரி கொண்டுட்டு வரத்தாச்சு. இது வந்து அந்த அம்மனுடைய சிறப்பு. ஆனால் செம்பாதேவி மூலஸ்தானம். இன்றைக்கி அந்த கோவில்களில் திருநாள் நடக்கும்போது இந்த செம்பாதேவி அடுத்த குற்றாலத்துலேருந்து கும்பம் எடுத்துகிட்டு ஆச்சார கும்பம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அபிஷேகத்தில் வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம்.
இது இன்னை வரைக்கும் சிறப்பு வழக்கமாக நடந்துச்சு.
வழக்கமா நடக்குது. கண்டிப்பா சார். தாமிரபரணி நம்ம எல்லாருக்குமே வந்து அது வெறும் ஒரு நீர், நாம் எல்லாருமே அந்த நீரை பயன்படுத்துறோம், இவ்வளோதான் தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளவு ஆன்மீக விஷயங்கள் இருக்கா?
உலகத்தில் கங்கையில் கூட தண்ணி வருத்தம், தாமிரபரணியே தண்ணி வருத்தாது.
தாமிரபரணியில வத்த
இது ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, தாமிரபரணி பகல் முழுக்கும் குளிர்ந்திருக்கும், இரவு நேரத்தில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் அந்த சன்னதியினுடைய வாசலில்.
ம். ம்.
எந்த காலத்துலேயும் தண்ணி வற்றாது. அந்த அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் ஒரு எட்டு வருஷம் கோடை வந்துச்சு. அந்த கோடைக்கால காலத்தில் கூட அந்த தண்ணி வற்றாமல் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
தமிழ் மக்கள் வந்து இயற்கையை தான் வந்து கடவுளா வணங்கிட்டு இருந்தோம். அந்த கடவுள்களை என்னதான் நாகரீகம் வளர்ந்துட்டாலும் நம்ம வந்து இன்னைக்கும் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலியமா நீங்க எங்க நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.